Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, காசா கிராண்ட் அப்பார்ட்மெண்ட் வந்து காசு கொடுத்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோன் அப்ளை பண்ணியும் வந்து தேர்ட்டி ஃபார்ட்டி லேக்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா பட்டாவே இல்லாத ஒரு லேண்ட் அண்ட் பட்டாவே இல்லாத ஒரு குடியிருப்பு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து முழுசாக பார்க்க போகிறோம். அவங்களுடைய காசு திருப்பி கிடைக்குமா இல்லை கிடைக்காதா, அடுத்தது அவங்க எங்கே போவாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. காசா கிராண்ட் தலைமை அலுவலகம் முற்றுகை குமுறும் குடியிருப்பு வாசிகள். அடுக்குமாடி குடியிருப்புக்கு பட்டா வழங்காத விவகாரம் தொடர்பாக திருவான்மியூரில் உள்ள காசா கிராண்ட் தலைமை அலுவலகத்தில் இன்று குடியிருப்பு வாசிகள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் இந்த பகுதி பரபரப்பாக காணப்படுகிறது. இந்த போராட்டத்திற்கான காரணம் என்னன்னு பார்க்கலாம். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள குடியிருப்பு வாசிகள் சொல்வதை விரிவாக பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் என்னோட இஎம்ஐ தொகையை கட்டி வருகிறேன். இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த ப்ராஜெக்டை வாங்கியிருக்கிறேன். ஆனால் இன்றை வரைக்கும் என் பெயரில் பத்திர ப பதிவு ஆகலை. வாடிக்கையாளர்களுக்கு பதிவு செய்து கொடுக்க முடியாது என்று கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டே காசா கிராண்ட் நிறுவனத்திற்கு தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட நிறைய வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்திருக்கிறார்கள். நானூற்றி ஐம்பது வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே இதே பிரச்சனை தான். சில பிளாக்குக்கு மட்டும் பதிவு நடந்திருக்கு, அதுவும் வேலிட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் ஃபேக் பதிவு போல தான் இருக்குது. அவங்க பெயரில் வீடு இருக்கிறது என்பதெல்லாம் உண்மை கிடையாது. நாங்கள் இஎம்ஐ கட்டுறோம், வாடகை வீட்டிலையும் இருக்கோம். ஒவ்வொரு முறையும் மக்களை அழைத்து வருகிறோம். ஆனால் ஒரு முறை கூட எம்டி எங்களை சந்திக்கவே இல்லை. நாங்கள் எம்டியை சந்திக்க வேண்டும், அது ஒன்று தான் எங்களோட கோரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் அவர்களிடம்தான் எங்களுக்கான தீர்வை கேட்க முடியும். நாங்கள் அவர்கிட்ட தான் பணத்தை கொடுத்திருக்கோம். எனக்கு தேவை என்னோட பணம் திருப்பி கொடுத்துருங்க. எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம். என்னோட காசு எனக்கு கொடுத்துருங்க. பெரிய கும்பிடா போட்டுட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு வந்து பாதிக்கப்பட்ட பெண் வந்து சொல்லியிருக்காங்க. முப்பது லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரை கொடுத்து பிளாட் வாங்கியவர்கள் குடியேறி இரண்டு ஆண்டுகள் ஆன பின்பும் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படவில்லை. இவர்கள் வாங்கிய நிலம் அனாதீன நிலமாக இருப்பதால் வீட்டு வரியை கூட வசூலிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. முன்னூற்றி ஐம்பது பேருக்கு பட்டா வழங்கப்பட வேண்டிய நிலையில் நாற்பது முதல் ஐம்பது கோடி வரை பணம் தர வேண்டியுள்ளது. விரைவில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என்று நம்பலாம். இப்போ இவ்வளோ thirty to forty fifty lakhs கிட்ட வந்து அவங்க கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பேர்லேயும் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகலை. டூ தௌசண்ட் எயிட்டீன் அண்ட் நைன்டீன்லேருந்தே வந்து அவங்க பே பண்ணிகிட்ருக்காங்க, லோன் பே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. இப்போ அவங்க வந்து அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல. காசா கிராண்ட் இந்த மாதிரி எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குது, எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி ஏமாற்றிருக்காங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட பட்டா இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. சேல் டீட் அண்ட் பட்டா கரெக்டான வந்து வக்கீல் மூலியமாகவோ இல்லை கரெக்டாக வந்து நம்ம பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கிறத பார்த்து அங்கே வந்து கட்டலாமா வேண்டாமான்ட்டு வந்து முடிவு எடுத்திருக்கணும்.
அவங்க கட்டிட்டாங்க, நம்ம இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம போகலாம் நினச்சதுக்கப்புறம் இப்படி தான் ஆகுது. சரி பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் வந்து காசா கிராண்ட் வந்து திருப்பியும் காசை கொடுத்துருமா என்ன ஏதுன்ட்டு. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். வேறு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.